Hello, வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப நல்ல மருத்துவ குணங்களை கொண்ட கப சம்பந்தமான நம்மளுடைய இந்த லங்ஸுக்கு இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணக்கூடிய கண்டங்கத்திரி அப்படிங்கிற ஒரு அரு மருந்தான மூலிகை அதில் பண்ணக்கூடிய புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜராக நான் அப்படி உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸாக காமிக்க போகிறேன். இதை வந்து அந்த எனக்கு கொடுத்த அந்த வில்லேஜ் லேடி வந்து ஒரு மண் சட்டியில் பண்ணால் ரொம்ப கம்ப்ளீட் பலன்கள் கிடைக்கும்னாங்க. பட் எங்கிட்ட right now I don't have it. நான் சாதாரணமான மெட்டல் இதில் தான் பண்ண போகிறேன். நம்ம இப்போ பார்க்கலாம் ஃபாஸ்ட்டாக.
பல நோய்களுக்கும் அருமருந்தாகும் கண்டங்கத்திரிக்காய் என்ற அந்த மருத்துவ குணமுள்ள அந்த கண்டங்கத்திரிக்காய் என்ற ஒரு வகை காய் இலிருந்து நாம் செய்யக்கூடிய இந்த குழம்பிற்கு தேவையான பொருட்கள்: சிறிதாக நறுக்கி வைத்து கொண்ட கண்டங்கத்திரிக்காய், பூண்டு 10 பல் அல்லது 12 பல், அவரவர் விருப்பத்திற்கேற்ப பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம். இந்த நாளையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்ச உடனே நம்ம இந்த டிஷ்ஷை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கண்டங்கத்திரி காரக்குழம்பு, பூண்டு குழம்பு செய்வதற்கு முதலில் கடாயை அடுப்பில் ஏற்றி, கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு தாளித்து கொண்டு பெருங்காயம் போட்டுக்கொண்டு அதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சிறிது ஜீரகம் இவற்றை தாளித்து கொண்டு நாம் நறுக்கி வைத்து கொண்டுள்ள அந்த காய்கறிகள் இருக்கு இல்லையா, அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, 10 பல் அல்லது 12 பல் பூண்டு, இந்த எல்லாத்தையுமே நம்ம இப்போ போட்டுட்டு இந்த ப்ரொசீஜரில் இன்னும் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு இப்போது சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஃபாஸ்ட்டாக சொல்லணுன்னா, முதல்ல கடாயில் வந்து ஆயில் போட்டுட்டு கடுகு தாளித்து கொண்டு அதுக்கப்புறம் அதில் பெருங்காயம் போட்டுனேன் அசஃபோடேடா. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, கார்லிக், ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாம் போட்டுருக்கேன். இப்போ இனிமேல் மஞ்சப்பொடி, குழம்பு பொடி, கொஞ்சம் போல் வெந்தயப்பொடி அண்ட் தனியா பொடி, இந்த மூணையும் நாலையும் போடணும். போட்டதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை கொட்டி அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நமக்கு பியூட்டிஃபுல்லாக ரொம்ப டேஸ்டி குழம்பு கிடைக்கும். அஃப்கோர்ஸ் இதில் நான் சொல்ல மறந்தது கடலைப்பருப்பு, துவரம்பருப்பும் போட்டிருக்கேன். கடுகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா ஒன்றே ஒன்று, ஜீரகம். இப்போ போட போகிற விஷயம் மஞ்சள் பொடி, தனியா பொடி, வெந்தயப்பொடி, குழம்பு பொடி. இதை போட்டுட்டு நல்லா கொதிச்சப்புறம் இறக்கினா ஃபஸ்ட் கிளாஸ் கண்டங்கத்திரி குழம்பு தயார்.
இப்போ நான் சொன்ன அந்த பொடிகளை போடுறதுக்கு முன்னால் நான் கண்டங்கத்திரிக்காயும் அதில் சேர்த்துன்ட்டேன். இந்த எனக்கு இன்றைக்கி கிடச்ச கத்திரிக்காயில் வந்து நிறைய டெண்டர் கத்திரிக்காயும் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் விதைகளும் இருக்குது. இந்த விதைகளை கூட நம்ம தனியாக எடுத்து வச்சு அதை நல்லா ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை யாருக்காவது பல் வலியெல்லாம் இருந்ததுனாக்க ஒரு தேங்காய் நாரில் போட்டு கொஞ்சம் புகை வரா மாதிரி பண்ணி அந்த புகையை வந்து ஒரு தேங்காய் கொட்டாங்குச்சி ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அதை திருப்பி வச்சு அதை நம்ம அந்த புகையை த்ரூ the கொட்டாங்குச்சி வரா மாதிரி வச்சு நம்ம வாயை திறந்து வச்சா சொத்தப்பல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பல்லிலிருந்து பூச்சிகள் விழுவதை கூட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கண்டங்கத்திரியோட மகத்துவம் தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தப்போ எப்படி இந்த கண்டங்கத்திரிக்காயிலேருந்து முள்ளை ரிமூவ் பண்ணணும், தரையில் தேய்ச்சி தேய்ச்சி அந்த மேலே அந்த காம்பு இருக்கும் இல்லையா, அந்த பகுதிக்கிட்ட இருக்கிற முள்ளை எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் லக்கிலி எனக்கு கிடைச்ச கண்டங்கத்திரி வந்து அந்த முள் இல்லாத கண்டங்கத்திரி. உங்களுக்கு கிடைக்கிறது முள் இருந்ததுன்னா அந்த முள்ளை அழகாக கேர்ஃபுல்லாக தரையிலையோ இல்லை ஏதாவது ஒரு கல்லுலேயோ தேய்ச்சி எடுத்துட்டு அந்த மேலே இருக்கிற போர்ஷனை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த மேல் போர்ஷன் இல்லாமல் நம்ம ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம பொடிகளை ஆட் பண்ணலாம். இப்போது நான் தனியா பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் போல் கலருக்காக காரப்பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன், சில்லி பவுடர். ஓகே, இப்போ நம்ம குழம்பு பொடியும் அதில் ஆட் பண்ணலாம். குழம்பு பொடி நேற்று நான் ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் பவுடர் பண்ணேன். இதோட ரெசிபி கூட நான் கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் பண்ணி வச்சுருக்கிற குழம்பு பொடியில் தக்காளியும் இருக்குது, நம்ம எடுத்துருக்கிற ஒரு நெல்லிக்காய் அளவு புளி இருக்கு இல்லையா, ஸோ 3 ஸ்பூன் இந்த அளவு ஸ்பூனில் 3 ஸ்பூன் ஃபுல் ஆஃப் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம புளி கரைசலை அதில் விடலாம். இதில் வாசனைக்காக நம்ம போடுறப்போ என்கிட்டக்க இந்த வெந்தயம் வந்து பவுடராக நான் வாங்கி வச்சுருக்கேன். முளைக்கட்டின வெந்தயம் பவுடர் கூட கிடைக்கிறது. அது இல்லாத பட்சத்தில் நம்ம முளைக்கட்டின வெந்தயம் கிடைக்க பொடி கிடைக்க உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வெந்தயமாகவே கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து அந்த எப்போவுமே காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, வெத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மணம் கொடுக்கும். அந்த வெத்த குழம்பே அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். ஓகே, இப்போது இந்த சாம்பார் பொடி போட்ட உடனே நம்ம இப்படி கிளறி விட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வைக்கிறப்ப என்ன ஆகிடும், அந்த பொடி வாசனை வந்து எப்போவுமே நம்ம பொரியல் கறி பண்ணாலும் எது பண்ணாலுமே இந்த குழம்பொடியோ காரப்பொடியோ கொஞ்சம் முன்னால் போட்டு நம்ம இப்படி அதை வதக்கரைச்ச அந்த பொடி வாசனைங்கிறது அதுலேருந்து சீக்கிரம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம புளியை கொட்டுறப்போ நமக்கு சீக்கிரமாக அந்த சமைக்கிற டைம் குறையும். ஸோ காய்கறிகளில் இருக்கிற சத்து கெடாமல் இருக்கும். ஓகே, அதனால் அதை நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எப்போவுமே குழம்போ உப்புமாவோ எது பண்ணாலும் முன்னால் நம்ம இவ்வளோ எண்ணெய் கொத கொதன்னு விடணும்னு அவசியமே இல்லை. ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறப்போ ஜஸ்ட் யூஸ் லிட்டில் ஆயில், எது எவ்வளோ தேவையோ இந்த காய் வதங்கிறதுக்கான எண்ணெய் மாத்திரம் விட்டு, இப்போ எக்ஸஸாகவே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சு நல்லெண்ணெயை விடுறது வந்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் விட்டால் அது நமக்கு கெட்ட கொலஸ்ட்ராலாக உடம்புல வந்து மாறாமல் நம்ம ஹெல்த்தை ரொம்ப பாதுகாக்கும், உடம்புக்கு குளுமை. இப்போ நம்ம கண்டங்கத்திரியும் இந்த பொடி போட்டதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு அந்த பொடி வாசனை போக ஆரம்பித்தப்போ இப்போ நம்ம புளி கரைசலை கொட்டிட்டோன்னாக்கா கொதிக்கிற டயத்தில் எல்லா காயும் சேர்ந்து பதமாக வெந்து நல்ல ஒரு மணமான குழம்பு கிடைக்கும். நம்ம இதெல்லாம் வதக்கரைச்ச கூடுமான வர ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஓகே, ஏன்னா ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஹையில் வச்சோன்னா அடி பிடிக்கும், இந்த கஷ்டம்லாம் வரும். இப்போது பிகினர்ஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாலுமே இவ்வளவு காய் சுட்டுன்னு இருக்கிறப்போ நம்ம புளி கரைசலை ரெடியாக கரைச்சி ஒரு கண்டெய்னர்லேருந்து அப்படியே விட்டோன்னா அது வந்து அதில் இருக்கிற அந்த கோதெல்லாம் அடியில் தங்கிக்கும். ஸோ ஃபைனலி நம்ம அதை இது வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு உண்டான புளியை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா 2 தக்காளி போட்டிருக்கிறதுனால இந்த புளி கரைசலை நம்ம இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ, இல்லைன்னா கையை நம்ம அப்படியே டேரெக்டாக கரைச்சி விடுறப்போ அந்த ஆவி சம்டைம்ஸ் அடிக்கிறச்ச கை சுடும். ஸோ அதை ஜாகிரதையாக பார்த்துக்கணும் யாராக இருந்தாலும். இப்போ புளி நம்ம கரைச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக கொஞ்சம், ஏன்னா அது வேகணும் இல்லையா, இப்போ ஹையில் வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு உண்டான தேவையான அளவு உப்பு வந்து நான் எப்போவுமே இந்துப்புல 2 வகையான உப்பு கிடைக்கிறது இல்லையா, பொடி உப்பு கல் உப்பு ரெண்டும் கிடைக்கிறது. நான் இதுக்கு உண்டான அளவு நான் பொடி உப்பு இப்போ இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன், கல் உப்பும் யூஸ் பண்ணுவேன். அது நம்ம கொஞ்சம் எல்லாருமே இப்போது எனக்கு வந்து பிபி ப்ராப்ளம் இருக்குது அப்படிலாம் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கான்ஷியஸாக இந்துப்புக்கு மாறிக்கிறது நல்லது. சீக்கிரமே அந்த பிரச்சனைகள் வரத்துக்கு முன்னால் முடிஞ்ச வரை, ஏன்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து பிகின்ஸ் அட் ஒரு அஞ்சரைப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அஞ்சரைப்பெட்டியில் நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை நம்ம அழகாக வச்சு அதுலேயே நம்ம ஹெல்த்தை ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்க முடியும்னு தான் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சமைக்கிறச்ச எப்போவுமே ஹெல்த் is wealth, அது மறக்கவே கூடாது. நம்ம கண்டங்கத்திரி குழம்பு வெந்துன்னு இருக்கு. இறக்க போகிறச்ச முக்கியமான இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை. ஸோ இது ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கி வைக்கிற டயத்தில், வைக்க போகிறதுக்கு முன்னால் அதில் கொஞ்சம் நல்ல பச்சை ஆர்கானிக்காக, அதாவது மரச்செக்கு நல்லெண்ணெய் தான் அது வாங்குங்க எல்லாருமே. ஸோ அதை ஆட் பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்போ அந்த கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுட்டு இறக்க போகிறதுக்கு ஒரு செகண்ட் முன்னால் இவ்வளோ வெள்ளை சர்க்கரை, கரும்பு சர்க்கரை அதில் போட்டு திரும்ப கொஞ்சம் போல் அந்த பெருங்காயம் பவுட்ரு போடணும். அதே மாதிரி நான் என்னோடய கிச்சனில் நான் மேல் பொடின்னு என்னுடைய ஃபேமிலியில் எங்கள் வீட்டில் அம்மா பெரியம்மாலாம் சொல்லி கொடுத்தது வந்து ஒரு மேல் பொடின்னு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இன்க்ரீடியன்ட் இருக்குது. அது ஒரு பண்ணி வைப்போம் நாங்கள் அந்த பொடி. அந்த பொடி இருந்ததுன்னா அது மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். ஸோ அது அந்த டேஸ்ட்டை ஆட் பண்ணி கொடுக்கும். இல்லைனாலும் ஓகே, நம்ம ஏன்னா ஆல்ரெடி தனியா பொடி போட்டிருக்கோம். ஸோ இந்த கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் வெள்ளைச்சக்கரை போட்டு அதை இறக்குறப்போ அமோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய், உங்களுக்கு ஒரு பிடிக்கும் ஒத்துக்கும்னா நெய் உருக்கி, எப்போவுமே நெய்யை உருக்கி சாப்பிட்ணும். நெய்யை உருக்கி கலந்துக்கோங்க. அதே மாதிரி பச்சையாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறது உடம்பு நம்ம சிஸ்டம் வந்து நல்லா குளு குளுன்னு ஆக்கும். ஸோ நல்லெண்ணெய் விட்டு அதில் இந்த வெத்த குழம்பை போட்டு பிசைஞ்சு சுட்டப்பழம் பிடிச்சவா சுட்டப்பழம் தொட்டுக்கலாம். இல்லை அப்பளம் பொரிச்சோ papad or whatever you have, you can have it with any side dish. You know it goes really well with aloo or whatever curry you can make, you can have it. So டேஸ்டியாக ஒரு கம கமன்னு வாசனையோட கண்டங்கத்திரி வெத்த குழம்பு சாப்பிட்டு உடம்ப நம்ம, ஏன்னா இந்த குளிர்கால மார்கழியில் வந்து எல்லாருக்குமே கப ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும் இல்லையா? ஸோ இயற்கை அன்னையே பாருங்களேன், எவ்வளவு அந்தந்த சீசனுக்கு நமக்கு என்ன ஹெல்த்துக்கு தேவையோ அதை கொடுத்துட்டே இருப்பாள் அந்த அன்னை, அந்த மதர் நேச்சர் கொடுக்குற அந்தந்த சீசனல் விஷயங்களை வந்து பழமோ காய்கறியோ அந்தந்த சீசனில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி this is the first time எனக்கே இவ்வளோ வருஷம் எனக்கு கண்டங்கத்திரியை பற்றி தெரியும்னா கூட அதை வேறு சில விஷயங்களில் தான் அதை உபயோகப்படுத்தலாம்னு நானே தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு தெரிய வந்தது, சாதாரணமாக புளிக்குழம்பு பண்ணலான்னு உடனே இமீடியட்டாக I'm trying this. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயானோ கொஞ்சம் ரிமோட் பிளேஸில் வாழறவங்களுக்கு அது ஈஸியாக கிடைக்கும். ஃப்ளாட்டாக மண்ணிலலாம் அது விளைஞ்சிருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக அந்த முள் குத்தாமல் மாத்திரம் நம்ம பறிச்சுன்னு வரணும். இல்லை கடைகளில் இந்த மாதிரி கொஞ்சம் வில்லேஜ் பக்கத்தில் கிடச்சிதுன்னா you are really lucky. இல்லை கண்டங்கத்திரி பவுடர் கூட அவைலபிளாக இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ பவுடர் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த விதைகளை நம்ம கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு பக்கத்து எங்கேயா மண் இருந்ததப்போ அந்த தண்ணியோடு சேர்த்து கொட்டி வச்சோன்னா நம்ம வீட்டுக்கிட்டே அதை முளைக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா மூலிகைகள் சூழ்ந்து எப்போவுமே பக்கத்தில் எல்லாமே இருக்குன்னாக்கா டக் டக்குன்னு ஒரு கற்பூரவல்லி, ஒரு கண்டங்கத்திரி இப்படி எடுத்தால் நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அது கான்ஷியஸாக நம்ம பண்ணலாம் நினச்சோன்னாக்க எல்லோரும் இந்த குழம்பு பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்ததா நல்லா வந்ததுன்னு சொல்லுங்க. ரொம்ப ஹெல்தி லைஃப் எல்லோரும் வாழணும்னு வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். கண்டங்கத்திரி புளிக்குழம்பு, கார்லிக் குழம்பு தயார்.